இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இருபெரும் ஜாம்பவான்கள், கனிவுள்ள புனித பேதுரு, துணிவுள்ள புனித பவுல். அடிப்படையில் இருவருமே வேறுபட்ட ஆளுமைகள். ஒருத்தர் படிக்காதவர், இன்னொருத்தர் படித்தவர். சட்டத்தை நுணுக்கமாக கடைபிடித்தவர் புனித பவுலடியார். அதே நேரத்திலே யூதர்களுக்கு மட்டும் மீட்பு உண்டு என்று புனித பேதுரு பறைசாற்றினார். எல்லாருக்கும் மீட்பு உண்டு என்று புனித பவுலடியார் பறைசாற்றினார். இப்படி எல்லாவற்றிலும் வேறுபட்ட நிலையில் இந்த இருவருக்கும் சேர்த்து இன்று ஏன் தாய் திரு அவை பெருவிழா எடுத்து கொண்டாடுகிறது? அழைக்கப்பட்ட முன்பு எப்படிப்பட்ட வாழ்க்கையை மேற்கொண்டார்கள், அழைத்த பிற்பாடு எப்படி கடவுள் அவர்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்கினார், ஆண்டவர் இயேசு எப்படி தகுதி உள்ளவர்களாக ஆக்கினார் என்பதை நாம் நற்செய்தியிலே, பவுலடியாருடைய மடலிலே, திருத்தூதர் பணியிலே நாம் படிக்கலாம். உண்மையிலேயே இன்று நாம் இவர்களுக்கு விழா கொண்டாடுவது, சேர்த்து கொண்டாடுவது சாலச் சிறந்த ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் நற்செய்தி பணியும் நிர்வாக பணியும் இணைந்து செல்லுகிற பொழுதுதான் அது சிறப்பாக அமையும், வெற்றிகரமாக அமையும். இன்று திரு அவை இந்த அளவுக்கு உயர்ந்து ஆலமரம் போல செயல்படுகின்றது என்றால் இவர்கள் சிந்திய இரத்தம்தான். முதலில் நாம் பேதுருவை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது நிச்சயமாக எல்லோருமே அதிகமாக அறிந்த ஒன்று. உங்களுக்கு நற்செய்தியிலே கொடுக்கப்பட்ட பகுதியெல்லாம் ஃபெமிலியரான, ரொம்ப பரிச்சயமான பகுதியாகத்தான் இருக்கும். இவருடைய அழைப்பு, பணி எல்லாமே. குறிப்பாக அவர் கடலில் வலை வீசி கொண்டிருக்கிற பொழுது இயேசு இவரை பார்த்து, என் பின்னே வா, நான் உன்னை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18-20 வரை படித்தோம் என்றால் தெரியும் எப்பேற்பட்ட அழைப்பாக இருந்தது.
இவருடைய பிறப்பு பெத்சாய்தாவில் இருந்தாலும் கலிலேயாவை சுற்றி பணிகள் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவர் இயேசு அழைப்பு கொடுக்கிறார். அழைப்புக்கு மறுக்காமல் உடனே எல்லாவற்றையும் வலைகளை விட்டுவிட்டு பின்பற்றுகிறார். பின்பற்றி இவரை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்துகிறார், உருவாக்குகிறார். ஏறக்குறைய 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த 12 சீடர்களில் ஒருவராக திருத்தூதர் பேதுரு இருக்கிறார். அதிலும் 3 முதன்மை சீடர்களையும் தேர்ந்தெடுக்கிறார். அதிலும் ஒருவராக புனித பேதுரு இருக்கிறார். பிற்பாடு நாம் நற்செய்தியிலே படித்தோம் என்றால் தெரியும் எப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இவர் செயல்பட்டார். முதலில் இவர் உணர்ச்சியை வெளிப்படுத்தினார். அப்புறம் உணர்வுபூர்வமாக இருந்தார். அப்புறம் நம்பிக்கையோடு இருந்தார். அப்புறம் துணிச்சலோடு தைரியமாக கனிவுள்ள இதயத்தோடு உயிரையும் கொடுக்கவும் துணிந்தார். நாம் சற்று ஆழமாக தியானிக்கிற பொழுது முதலில் எப்படி ஆண்டவர் இயேசு இவரிடம் நம்பிக்கை வரவழைத்தார். 5 அப்பங்களை 5000 பேருக்கு கொடுத்த பிற்பாடு, அந்த நிகழ்வு முடிஞ்ச ஒருபாடு, நீங்கள் போங்கன்னு சொல்லி சீடர்களை அனுப்புகிறார். கடலில் போய் படகுல போகிறாங்க. போகின்ற பொழுது திடீரென்று இயேசு அவர் ஜெபித்து விட்டு மீண்டும் அவர் கடலில் நடந்து போகிறார். அந்த கடலில் நடந்து போகின்ற பொழுது சீடர்கள் பார்க்குறாங்க, நான்கான் காவல் வேலை. அப்போ சீடர்கள் பார்க்கிற பொழுது ஐயோ பூதம் என்று பேதுரு சொல்லுகிறார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொல்லி அவர்களை தேற்றுகிறார். தேற்றுவதோடு மட்டுமல்லாமல், ஆண்டவரே நீங்கள் தான் நினச்சிருந்தா நானும் நடப்பனே கடலில் அப்படின்னு சொல்லி வா என்று சொல்லுகிறார். வா என்று சொல்லி அவர் வருகிற பொழுது அதாவது அலைகள் பலமாக வீசுகிறது. வீசுகிற பொழுது ஐயோ நான் சாகப் போகிறேன் என்று சொல்றார். அப்போ சொல்றார், நம்பிக்கை குன்றியவனே ஐயம் கொள், ஐயம் அதாவது ஐயம் கொள்ளாதே என்று துணிச்சலையும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அப்பொழுதே வரவழைக்கிறார். இப்படி ஒவ்வொரு நிகழ்விலும் பேதுருவை பக்குவப்படுத்துகிறார், வலிமை உள்ளவராக மாற்றுகிறார் ஒவ்வொரு நிகழ்விலும். இரண்டாவது நாம் பார்க்கலாம், குறிப்பாக சீடர்கள் எல்லாமே விலகி போகிறாங்க. 12 சீடர்களையும் பார்த்து கேட்கிறார், நீங்களுமா விலகி போகிறீங்க, என்னை விட்டு விலகி போகிறீங்க அப்படிங்கிற பொழுது, அப்போ ஆண்டவரே யாரிடம் செல்வோம், வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. இந்த வார்த்தையெல்லாம் அவர் உணர்ச்சி பூர்வமாக உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை. ஆண்டவரே வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன, நாங்கள் யாரிடம் போவோம், உம்மிடம் இருக்கின்றன, நீங்கள் தான் எங்களுக்கு வாழ்வு, உங்களை நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம் என்று சொல்லி வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 68 நாம் இவ்வாறு படிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலும் நாம் படிக்க கேட்டோம் எந்த அளவுக்கு பேதுருவை பற்றி ஆண்டவர் இயேசுவே சான்று பகரார். யோனாவின் மகனான சீமோனே நீ பேறு பெற்றவன். யோனாவின் மகன், அந்த வார்த்தை பேறு பெற்றவன் என்ற வார்த்தை ஆண்டவருடைய வாயால் சொல்றாருன்னா எந்த அளவுக்கு அவரை புரிந்து வைத்திருக்கிறார். யோனாவின் மகனான சீமோனே நீ பேறு பெற்றவன் என்று சொன்ன பிற்பாடு திருத்தூதர் பேதுரு எப்பேற்பட்ட வார்த்தையை அவர் கொடுக்கிறார். நீ மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தை வருகின்றது. ஆக இவருடைய அறிக்கையை நாம் இங்கே பார்க்கிறோம், பேதுருடைய அறிக்கையை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் நான் கொஞ்சம் டீப்பாக போகின்ற பொழுது உருமாற்றத்தில் பார்க்கிறோம். அங்கே உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தையை விடுகிறார். உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் கூடாரம் அமைப்போம் என்று அந்த மத்தேயு நற்செய்தியிலே 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இப்படி உணர்ச்சி வசமான வார்த்தைகளையும் பார்க்கிறோம், நம்பிக்கை அறிக்கையும் நாம் பார்க்கிறோம், யதார்த்தமான உள்ளத்திலிருந்து சொல்லக்கூடிய நிகழ்வையும் நாம் பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் இயல்பு தன்மை. அவருடைய இயல்பு தன்மைனா, ஆண்டவரே என் சகோதரன் எத்தனை முறை நான் மன்னிக்கிறது அப்படின்னு கேட்கிற பொழுது ஆண்டவர் 7-70 முறை என்று சொல்லுகிறார். அதை நாம் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே பார்க்கிறோம். எத்தனை முறை மன்னிப்பது யதார்த்தமாக அவர் கேட்கிறார். அவருடைய இயல்பு தன்மையை நாம் பார்க்கிறோம். இப்படி எல்லா நிலையிலும் அவரை பார்க்கிற ஆண்டவர் கடைசியாக எல்லாத்தையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் தெரிஞ்ச அவர் மறுதளிக்கின்றார். 3 முறை அவர் மறுதளிக்கிற ஒரு பெண்மணி அவர் கேட்கிற பொழுது நான் அறியேன் என்று ஆண்டவரை மறுதளிக்கின்ற நிகழ்வையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 54லிருந்து 62 வரை படிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட மறுதளிப்பாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் ஆண்டவர் இயேசு அவரை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு சொல்லுகிறார், செய்கிறார், நம்பிக்கை கொள்கிறார். நம்பிக்கை கொண்டாலும் கடைசியில் பலவீனம் உள்ளவராக ஆண்டவர் இயேசுவையே மறுதளிக்கிறார். அப்படிப்பட்ட மறுதளித்தவரையும் ஆண்டவர் இயேசு அவரை தன் வாரிசாக தேர்ந்தெடுக்கின்றார். வாரிசாக தேர்ந்தெடுத்து திரு அவையை வழிநடத்துவதற்கு எப்பேற்பட்ட நம்பிக்கையை கொடுத்து அவரை தேற்றுகிறார். அதுதான் யோவான் நற்செய்தியில 21ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். நீ என்னை அன்பு செய்கிறாயா, அன்பு செய்கிறாயா என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் உமக்கு தெரியும் என்று சொல்லி என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய் என்று சொல்லி அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து தன் வாரிசாக நியமிக்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மனிதரை ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்பிக்கையின் வழியாக தேற்றி அந்த கனிவையும் துணிவையும் கொடுத்து இவர்களை வழி நடத்துகிறார். பிற்பாடு நான் பார்க்கலாம், ஆண்டவர் இயேசு இறந்து விண்ணேற்பு அடைந்த பிற்பாடு அவருடைய வாழ்வு தலைகீழாகவே மாறிடுச்சு. எந்த அளவுக்கு முதல்ல தயக்கம், சந்தேகம், உணர்ச்சி, உணர்வு இதெல்லாம் இருந்தாலும் அதீத நம்பிக்கை கொண்டவர் ஆண்டவர் இயேசுடைய விண்ணேற்புக்கு பிறப்பறம் அதீத நம்பிக்கை கொண்டு அந்த திருத்தூதர்களில் ஒருவர் விட்டு பிரிந்தாலும் மத்தியாசை தேர்ந்தெடுப்பதில் இவர் முக்கிய பங்கு வகிக்கிறார். அதே நேரத்தில் இவர் எந்த அளவுக்கு ஆற்றலும் சக்தியும் வாய்ந்தவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக திருத்தூதர் பணி 3ஆம் அதிகாரம் 1லிருந்து படித்தோம்னா தெரியும். முடக்குவாதம் மற்றும் கொண்டு வருகிற பொழுது பொன்னோ பொருளோ என்னிடமில்லை, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் எழுந்து நட என்று சொன்னோன்னே எழுந்து நடக்கிறார். எந்த அளவுக்கு கடவுளுடைய வல்லமையை, ஆற்றலை, சக்தியை அவர் பெற்றிருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போனோம்னா திருத்தூதர் பணி 5ஆம் அதிகாரம் 15 படித்தோம்னா தெரியும், அவர் நிழல் பட்டா கூட குணம் பெற்றவர்கள் உண்டு. நிறைய பேர் கட்டில் தூக்கி கொண்டாந்து பேதுரு பக்கத்தில் வைக்கிறாங்க. நிழல் பட்டாவே குணம் பெறுவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவரை கொண்டு வருகிறார்கள். நிறைய பேர் குணம் பெற்று செல்கிறார். அந்த அளவுக்கு இறை வல்லமையை, நம்பிக்கையை பெற்றவராக புனித பேதுரு இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் திருத்தூதர் கடைசியில் 57ஆம் ஆண்டு நீரோது மன்னனால் கைது செய்யப்பட்டு பல இடங்களுக்கு அது முன்னாடி நற்செய்தி அறிவிக்கிறார். கடைசியில் ரோமையில் சிறையில் கொண்டு அடைக்கிறாங்க. அடைச்ச பிற்பாடு இவருக்கு சிலுவையில் அறையக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். அங்கு சிலுவையில் அறையப்படுகிறார். அறையப்பட்ட பொழுது கூட, நான் சிலுவையில் அறையப்பட, இயேசுவை போல் அறையப்பட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தலைகீழாக அறைந்து அவரை கொன்றார்கள். இவரே கேட்டுக்கொண்டார், நான் இயேசுவை போல சிலுவையில் அறையப்பட தகுதியற்றவன், என்னை தலைகீழாக அறைந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒரு பாடு தலைகீழாக அறையப்படுகிறார், இறக்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த திருத்தூதர் உண்மையிலேயே எந்த அளவுக்கு வல்லமை உள்ளவராக, முதலில் அவர் தன்னுடைய தகுதியற்றவர் நிலையில் இருந்தாலும் தகுதி உள்ளவராக மாற்றி ஆண்டவருடைய வாரிசாக நியமிக்கிறார். இதே பின்னணியிலே புனித பவுலடியாரையும் நாம் பார்க்கிற பொழுது, தர்சூஸ் நகரைச் சேர்ந்த பெஞ்சமின் குலத்தில் பிறந்த இவர் கமாலியேல் என்பவரிடம் கல்வி கற்று பயின்று சட்டத்தை நுணுநுணுக்கமாக தெரிந்து கொண்டு எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவர். இப்படி ஒரு படித்த மேதை. கடைசியிலா இவர் எப்படி எருசலேமிலிருந்து ஆணையை பெற்றுக்கொண்டு எல்லா கிறிஸ்தவர்களையும் கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைத்த இவர், இவருடைய வாழ்வு எப்படி மாறுகிறது? இயேசுவால் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார். சவுலே சவுலே, நீ என்னை துன்புறுத்துகிறாய் என்று கேட்கிற பொழுது, யார் என்று கேட்கிற பொழுது, நீ துன்புறுத்தும் இயேசுதான் நான் என்று சொன்னோடு அதற்கப்புறம் அவருடைய வாழ்வு முழுவதுமாக மாறுபடுகிறது. குறிப்பாக எந்த மதத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த மதத்தை தான் ஆண்டவர் இயேசுவை பற்றித்தான் புற இனத்து மக்கள் எல்லோருக்கும் சென்று அறிவிக்கிறார். இதனால தான் அவர் திரு அவையே இவருக்கு ஒரு மனமாற்றத்தை விழாவாக கொண்டாடி மகிழ்கிறது ஜனவரி 25ஆம் தேதி. அப்படி அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கங்கணம் கொட்டி எல்லோரையும் அழிக்க வேண்டும் நினைத்தாரோ அதற்கு ஏற்றவாறு நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று அதற்கு ஆப்போசிட்டாகவே இவர் செயல்பட்டார். அந்த அளவுக்கு இயேசுவுடைய வல்லமையை எடுத்துரைத்தார். அவருடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பை பற்றி வெளிப்படுத்தினார். எல்லா மக்களுக்கும் மீட்பு உண்டு என்பதை இவர் தெளிவுபட சொன்னார். இவர் குறிப்பாக மேற்கொண்ட 3 திருத்தூது பயணங்கள் மிகவும் உன்னதமானவையாக இருக்கின்றன. அதிலும் உன்னதமானவை என்று சொல்லுகிறது பவுலடியார் எழுதிய 13 திருமுகங்கள்.
எந்த அளவுக்கு அவர் சென்று நற்செய்தியை அறிவித்த பிற்பாடு அந்த மக்களுக்கு மீண்டும் இந்த மடலை எழுதி விசுவாசத்தை புதுப்பிக்கின்றார். இன்று நமக்கெல்லாமே ஆணிவேராக இந்த 13 திருமுகங்களும் இருக்கின்றது. இவருடைய வாழ்க்கை முழுவதும் இந்த திருத்தூதர் பணியிலேயும் குறிப்பாக இந்த திருமுகங்களிலும் நாம் படிக்கலாம் எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாபெரும் புனிதராக திருத்தூதராக நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் புற இனத்து மக்களுக்கு அவர் எடுத்துச் சென்றார் என்பதை நாம் அறிய முடிகின்றது. இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் புனிதர் பல இன்னல்களை அவர் சந்தித்திருக்கிறார், பல்வேறு சங்கடங்களை துன்பங்களை சந்தித்திருக்கிறார். அப்படி சந்தித்தாலும் அவர் எதையும் பொருட்படுத்தாமல் கலாத்தியர் புத்தகத்தில் 2:20 நாம் படிக்கிறோம், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். மறு கிறிஸ்துவாக இவர் வாழ்ந்தார். மறு கிறிஸ்துவாக வாழ்ந்து சான்று பகர்ந்தவர் புனித பவுலடியார். இன்னும் நாம் சற்று ஆழமாக தியானிக்கிற பொழுது 2 கொரிந்தியர் புத்தகத்திலே, கொரிந்தியர் புத்தகம் 2வது திருமுகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கலாம். அதாவது எந்த அளவுக்கு இவர் துன்பப்பட்டார் என்று அற்புதமாக நமக்கு சொல்லப்படுகிறது. குறிப்பாக நான் அவர்களை விட அதிகமாக பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை சிறையில் அடைப்பட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். 5 முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று ஒன்று குறைய 40 அடி அடித்தார்கள். 3 முறை தடியால் அடிபட்டேன், 1 முறை கல்லறியப்பட்டேன், 3 முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன், ஒரு இரவும் பகலும் ஆழ்கடலில் அழலுற்றேன், பயணங்கள் பல செய்தேன், அவற்றில் ஆறுகளால் இடர்கள், கள்வர்களாலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு இடைஞ்சல் பட்டிருக்கிறார். நாம் இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், அன்றைக்கு எந்த ஒரு வசதியும் இல்லாத சூழ்நிலையில் எவ்வளவு இடர்கள் பட்டிருக்கிறார். இவ்வளவு இடர்களிலும் நற்செய்தியை அந்த புற இனத்து மக்கள் மற்ற எல்லா மக்களுக்கும் அறிவித்திருக்கிறார் என்றால் இவருடைய துணிவுதான், இவருடைய துணிவுதான். இதே கனிவையும் துணிவையும் நம் வாழ்வில் கொண்டு வாழத்தான் இந்த நாளிலே திரு அவை இந்த புனிதர்களை தியானித்து நம்மை ஜெபிக்க அழைப்பு கொடுக்கின்றது. இவரும் குறிப்பாக அதே அந்த பகுதி அந்த நேரத்தில் தான் ராயப்பர் இறக்கின்ற சூழ்நிலையில் தான் இவரும் இறந்திருக்கிறார். அதே நீரோது மன்னனால் கைது செய்யப்பட்டு இருவருமே சிறையில் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்க ஏறக்குறைய அதாவது விவிலியத்திலே பார்க்கலாம், 5 முறை இவர்கள் சந்தித்த நிகழ்வை விவிலியங்களிலே நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் மாபர்தீன் என்ற சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது அங்கு 9 மாதங்கள் சிறையில் இருக்கிறார். இங்கு இவர்கள் சிறையில் இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். பிறகு அவர் வேற்று நிலையில் கொல்லப்படுகிறார். புனித பவுலடியார் இவர் இரட்டை குடியுரிமை பெற்றவர், ரோமை குடிமகனாக இருந்ததால் இவரை சிலுவையில் அறையாமல் ரோமுக்கு வெளியில் கொண்டு போய் 3 கிலோமீட்டருக்கு அப்பால் கொண்டு போய் இவரை தலை வெட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். அந்த அளவுக்கு இவர் ஆற்றல் வாய்ந்த அந்த நற்செய்தியை போதித்ததனால், ஏற்றுக்கொண்டு வாழ்ந்ததனால், சான்று பகர்ந்ததனால் இவர் இந்த சாவை ஏற்றுக்கொண்டார், வீரசாட்சியாக மரணம் அடைந்தார். இப்படி இருவருமே இரத்தம் சிந்தி வேத சாட்சியாக மரித்த ஒரு மாபெரும் திருத்தூதர்களை இந்த நாளிலே நாம் நினைவு கூர்ந்து ஜெபித்து விழா கொண்டாடுகிறோம் என்றால், இவர்கள் கொண்டிருந்த அந்த நற்செய்தி பணியும் நிர்வாக பணியும் இணைந்து சென்றன. அப்படி இணைந்து இவர்கள் பணியாற்றி அன்று செய்ததனால்தான் இன்று திரு அவை ஆலமரம் போல வளர்ந்து இந்த நிர்வாகமும் நற்செய்தி பணியும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக உணர்ச்சி, அதாவது உணர்ச்சி அல்லாமல் உணர்வு முதிர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் இந்த இருவரிடம் இருந்தது. உணர்வு முதிர்ச்சியும் அறிவு முதிர்ச்சியும் இருந்தது. இப்படி உணர்வு முதிர்ச்சி அதிர்வு முதிர்ச்சி இருந்தனால்தான் இந்த அளவுக்கு திறம்பட திரு அவை வளர்ந்து நிற்கின்றது. ஆம் பிரியமான அன்பு சகோதரமே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இப்படி இவர்களுக்கு பெருவிழா எடுத்து கொண்டாடி மகிழ்கின்ற இந்த நாளிலே பாகுபாடற்ற மனம், ஆழமான விசுவாசம் நாம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்கிற பொழுது நிச்சயமாக நாமும் கனிவுள்ளவர்களாக துணிவுள்ளவர்களாக வாழ முடியும். ஒரு ஆசிரியர் சொல்லுவார், அதாவது வருண் என்று சொல்லுவார், மலை உச்சியில் நின்றவன் அடிவாரத்தை காண்பது பணிவு, அடிவாரத்தில் நின்றவன் மலை உச்சியை காண்பது துணிவு. பணிவும் துணிவும் ஒன்றிணைந்தால் கிடைப்பது வெற்றியின் கனிவு. இப்படி கனிவும் துணிவும் சேர்ந்ததனால் இன்று திரு அவை ஆழமரமாக இருக்கிறது. இப்படி நம் குடும்பங்களில் இந்த கனிவும் பணிவும் துணிவும் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நம் வாழ்வு வெற்றிகரமாக அமையும். எப்படி பேதுரும் பவுலடியாரும் ஆண்டவரில் இணைந்து வெற்றியை கண்டார்களோ, வெற்றியின் மணிமுடியை பெற்றுக்கொண்டார்களோ, அதே போல நாமும் ஆண்டவருடைய கையில் அந்த மணிமுடியை, வெற்றி வாகையை, உண்மையான வாழ்வை நாமும் பெறுவோம். இறையாசிரியை பெறுவோம். இவருடைய பரிந்துரையை நாடி தொடர்ந்து பலியிலே ஜெபிப்போம். ஆமீன்.